வேற கூற வேற ஊருக்காரர்.
ஆறு.
இதுங்க மூணு பேர், அவங்க ரெண்டு பேர். இல்லை, ஒரு ஊருக்காரர் தானே?
இல்லை, உங்களோட சிக்கநாயக்கனூர், எங்கள் அம்மா வந்து இரசனூர்.
சரி.
நீங்கள்லாம் எந்த ஊர்?
நாங்கள் ஆலாமரம்.
ஆலாமரம். இங்கே தானே? ஆ, சரி சரிங்க. எப்படி அங்கேருந்து இங்கே வேலைக்கு வந்துட்டீங்க?
அக்கா தான்.
ஆ.
வந்துட்டே இருக்கு வேலைக்கு.
யார்? சரி சரிங்க. ஆ ஆ, சரி சரிங்க. நாங்களும் வெங்காயம் ஆயிரத்துக்கு கூப்பிட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்தா அப்புறம் அங்கே இல்லை, காடே தெரியல. அது இங்கேயும் அங்கே இங்கெல்லாம் காட்டூருங்களாம் வேறு ஊரை சொல்லிவிட்டு இங்கே இங்கே சொல்லிவிட்டாங்க.
எங்களை குழப்பி விட்டாங்க.
ஆ.
இருசனூரா நீங்க ஐயா?
இரசனூர் தான் எங்கள் ஊர். ஆ.
யாரு ராணி மாமி அம்மா வந்து எங்க வீட்டுக்காரருக்கு மாம்பிள்ளை.
எங்கள் ஊர் இரசனூர் தான், அதான் நான் சொன்னேன்ல.
ஆமாம் ஆமாம், எங்கள் அம்மா டூடு அப்படின்னு தான் சொல்லு வந்து.
ராணி அவங்க ஊர் தான்.
வீட்டுக்காரருக்கு தாய் மாமட்டாரு.
பங்காளி வீடு தான் இங்க.
ஆ, சரி சரி.
ராணி விட்டாரு.
ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ எடுக்கிறோம். வருவாங்களா? ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் ரோட்டு வேலைக்கு போனீங்க, அதுக்கு முன்னாடி எடுத்தோம். ம், 2 வாரம் ஆச்சு. ஆமாம், பார்க்கலாம் வராங்களா இல்லையான்னு.
வந்தா வராங்க, வராட்டி போகிறாங்க. வா வராதுங்க செலவு வாழ்க்கை ஓடிட்டே இருக்குது.
வரலீன்னா 10 நிமிஷம் நீங்கள் வேலை செய்கிறத எடுத்து வீடியோவை போட்டுற வேண்டியதுதான்.
ஒரு பாட்டு போட்டு விட்டு.
பாட்டு இல்லை.
நம்ம பண்றனா தானே ஒருத்தர் பணம் கொடுக்குறாங்க. சும்மாவா பணம் கொடுக்குறாங்க?
பில்லு இல்லைன்னா நல்லாயிருக்கும்.
சூப்பரா ஓடும்.
பில்லு இருக்குங்காட்டி.
10 மணிக்கு ஆரம்பிச்சாங்க.
சொல்லு பாரு.
ஆனால் சொன்ன மாதிரி 10 மணிக்கு வேலைக்கு பரவாயில்ல தான்.
விடமாட்டாங்கப்பா.
ஆ
எங்க கொட்டாயிலேயே
நேரம் ஆகி போச்சுமா.
நாங்களும் அதான் வீட்டுக்கு போகலான்னு பார்த்தோம்.
இல்ல விடமாட்டாங்க கண்ணு.
ஆ ஆ.
பேசுவாங்க. ஆனா வெட்ட சொல்லிட்டாங்க பரவாயில்ல, அந்த 10 வேலைக்கு சேர்த்து செஞ்சுக்கலாம், சாப்பாடு போவையில.
ம். அது பிரச்சனை இல்லைங்க, செஞ்சுக்கலாம்.
வேற காட்டுக்காரெல்லாம் வேண்டான்ருவாங்க.
ம்.
இந்த அக்கா அதுலயும்
நாங்களுமே ரெண்டு இடத்துல தான் வந்தோம். சரி, அங்கே வியாளுகளும் இன்னும் 4 பேர் வீட்டில் இருக்கிறாங்க. அவிங்க வள்ளின்ட்டாங்க.
ஆறப்பா சேர்த்திக்குவா. அப்படி இந்த பிள்ளைய 9:15 ஆட்டம் ஆகி போச்சு.
இல்லை இல்லைங்க, அவங்க இன்னைக்கு வேலைக்கு வரல, போகல அப்படின்னாங்க. அப்புறம் இவங்க தான் சரி நான் போய் பார்க்கலாம்.
9:15 ஆனதுக்கு என்ன சொன்னது?
அதான் அந்த பக்கம் பில்லு புடுங்கிட்டு இருந்துச்சு. அந்த பிள்ளை வரந்தனி புடுங்குற கம்முன்னு இருக்கா அப்படின்னு அப்படி நடந்துக்கிது வராளே என்னமோ அப்படின்னு அப்படி.
ம். இன்னொருத்தருக்கு.
அப்புறம் அதனால இந்த அக்கா கம்முன்னு இருந்துச்சு.
ம். ம்.
யாருமே சிவப்பையன்ல வெளியே போய் அப்படின்னு
சொல்ல மாட்டானா?
9:30 எல்லாம் ஆயிடுச்சுன்னா காட்டுக்குள்ளார
இல்லை, அது கரெக்டு தாங்க. அப்புறமா அந்த டைமுக்கு வந்தால் தான் வேலை செய்யணும்.
முதல்ல நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிற போது இப்பெல்லாம் நல்லா ரெடியா இருக்கிறான்.
அதெல்லாம் அப்பெல்லாம் இல்லை. ஆமா, 20 ஆள் அன்னைக்கு வேலை செஞ்சோம்.
கூலி ஆகுது இல்லைங்க.
கூலி ஆகுது இல்லை பாஞ்சாலி. 9:30 மணிக்கு போனா அவங்களுக்கு நல்லா இல்லை, நம்மளுக்கு நல்லா இல்லை.
அரை மணி நேரம் வேலை இதாவது இல்லை. ம்.
அப்படியே 10 பேரும் போனா நான் என்ன பண்றதுங்க?
ம்.
ரெண்டு ரெண்டு பிடிச்சி அப்புறம் வாங்கிட்டு
என்னது?
காட்டுக்குள்ளார 9 மணிக்கு போய் புடுங்குவாங்க.
முன்னால் வரும்.
நாங்களும் அவங்க நேரத்தை
<laughs>
என்னமோ காட்டுக்காரருக்கு அந்த பாகத்தில் வெட்டு பண்ணி போட்டுக்கிறாங்க. அவங்க 10,000 கொடு, 15,000 கொடுங்க.
சொன்னா அப்புறம் அதுக்கு தகுந்த புல்லு இருக்குது, அதுக்கு தகுந்த கேட்பாங்கல்லையா?
ஆமா, நம்மளுக்கு நம்ம
கூலி இல்லாத நாங்கள் நாற்பது மாதிரி வெட்டுவாங்க. புல்லு கிடக்குதுன்னு நம்மளுக்கு
இல்லை இல்லைன்னா அவங்க சொல்கிறது கணக்கு ஓகே தான். இல்லை, இத்தனை பிள்ளை எல்லாம் சுத்தமாக எடுக்கணும்ல.
ஆஸ்பத்திரிக்கு வேற டெய்லியும் கூட்டிட்டு போகுதா?
போனால் டக்கு டக்குன்னு போவாங்க. கூழ் பிடிச்சி காசு பிடிச்சிருக்காங்க திரும்பிலே வெட்டு.
ஆமா, அதை தான் விட்டுட்டாங்க. நானே சொன்னேன்,
சொன்ன மாதிரி ஒரு ஒரு இதாக பிடிச்சா சீக்கிரம் போகலாம்ல.
இது எப்படி இப்படி பிடிச்சிங்க என்ன?
ஐயோ வெட்ட வேண்டாங்கிற அப்படிப்பா, நாங்களும் ஆளுக்கு ஒன்றரை ஒன்றரை
காலையில் ஒன்று ஒன்று தான் பிடிச்சா
ரெண்டு ரெண்டுன்னா லேட் ஆகும்ல.
பேசுறா அப்படி. நம்மளுக்கு என்ன போகுது வெட்ட, அப்படி இல்ல,
சரி, வெட்டுங்க வெட்டுங்க.
லேட்டாக ஆகி போகுது.
நம்மளுக்கு என்ன போகுது?
ம்.
வெட்டிட்டு போனோம்னா காடு சீக்கிரம் ஆகும்.
எப்படி பண்ணாலும் அந்த வேலை தான்.
அப்புறம் திருப்பி வந்தோம்னா சரியா போயிடும்.
ஆ.
அந்த அக்கா அப்படியெல்லாம் வெட்டக்கூடாது, நான் சொல்ற மாதிரி தான் நீங்க வெட்டணுங்கிற.
எல்லாம் ஈக்குவல் சரியா போயிருமையா. ஒரு ஓசை தாண்டுக்கால் போட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் பிடிச்சா வெறும் வேலையாகும்.
அப்படி அப்படித்தான் சொல்லுது. இப்ப அப்படிதானே சொன்ன? நீங்க அங்கிருந்தா ரெண்டா தான் வெட்டிட்டு வந்தீங்களா?
ஏன் ரெண்டு ரெண்டு தான் இவங்க ரெண்டு போட்டு பிடிக்குவோம்.
இல்ல தள்ளவெல்லாம் இல்லையா எங்களுக்கு விட்டுட்டு?
நாலு ஏதோ வெட்டிட்டு வந்து ஐயோ ஒன்று ஒன்று தான் போகிறாங்கன்னு.
நீ நல்லா உஷாரு, எங்க ரெண்டு பேர்த்தையும் தான் மாட்டி விடுவ.
அது தெரியும். அவர் நாய காமிச்சு நாய்
அடியே ஆயா, பேச்சுலயே தெலுங்குலயே பேசிட்டு எங்க ரெண்டு பேர்த்தையும் மாட்டி விட்டு போட்டியா?
இல்ல, நாலு பிடிச்சி சொல்லிச்சுல, அந்த நாலு நாங்க ஏதோ பிடிச்சிட்டு வந்தோம்.
ஐயோ பயங்கரமான பெட்டிக்காரி ஆயா ரெண்டு பேரும்.
என்ன பண்றது?
எங்களை ரெண்டு பேரும் இப்ப எங்க போதவ அங்க கிடக்குது, புடுங்கி விட்டுவாங்க. எல்லாம் ஆளை கொஞ்சம்
சரி வெட்டு.
சொல்ல வேண்டியதான்ல, ரெண்டு தான் வெட்டுற நீங்க வெட்டுங்கள.
நீ இந்த ஆளுக்கு தெரியா?
இந்த ஆயாவுக்கு என்ன வெறி காதே கேட்காது. இந்த ஆயாவுக்கா?
என்ன கங்காசு?
ஆமா, நீ என்கிட்ட சொல்லியிருந்தா நான் இப்ப பாரு.
ஐயோ எம்பட நம்புதான் அங்க கிடக்குது.
இந்த ஆயாளுக்கு தெரியுது. இந்த ஆயாளுக்கு நீங்களும் பொட்டை வெட்டிட்டு வந்துட்டீங்க. எம்பட நம்பு அங்க கிடக்குது.
அந்த காயாளுக்கு காது ரெண்டுமே இல்லை.
காலை ரெண்டு ஒன்றரை கிடக்குது. இப்ப வேண்டாம், நான் நம்ப சேர்த்திட்டு வெட்டுறேன்.
சரி என்ன
வந்தா பாரு பயங்கரமா பேசுவது.
இழுத்துட்டு போட்டு வந்துடுறியா? புல்லு இருக்குது உங்களுக்கு, புல்லு இல்லை போ.
புல்லு நிறைய கிடக்குது, இங்க கூட இழுத்து விட்டு போயிடலாம்.
புல்லு இல்லை போ.
இழுத்து விட்டு போயிடலாம்.
சொல்றேன். போ.
எப்படியோ ஒன்று பிடிச்சிட்டாங்க.
இந்த ஆயாளுக்கு காதே கேட்காது.
அவங்க ரெண்டு தான் பிடிக்க சொல்லுது.
ஏயா அது சொல்லிட்டு போகுது கண்ணு.
ஐயோ சொன்ன மாதிரி
அம்மா அது வெட்டுமா, அடுத்த நிம்புக்கு மாற்றிக்கங்கம்மா.
அது வெட்டுற மாதிரி வெட்ட வேணாம் தான்.
சொல்லுமில்ல அது அந்த ஆயா பேசு
காட்டுக்காரர் வரட்டுன்னு.
நான் கேட்டேண்ணா, 3 குடிச்சுக்க 2 பேர் அப்படின்னு வேண்டாங்குது
ஆ. ஆஹா.
அந்த அந்த ஆயா
எல்லாம்.
அப்படி பண்ணால் கூட பரவாயில்ல, அதுவும் கரெக்டு தான்.
அது ரெண்டு பேரும் மூணு
எப்படி வெட்டுறாங்களோ அப்படி வெட்டுங்குது.
ஆ ஆ.
வெட்டலான்னு வேண்டாம்னு கம்முன்னு வெட்டி ரெண்டு வெட்ட வேணும்.
சரி நம்ம வேண்டாங்கிற போது கம்முன்னு தான் வெட்ட வேணும்.
இது இந்த பக்கமெல்லாம் பெரிய பெரிய ஓசாக இருக்க மாட்டேங்குது அளவு.
ஆ
எவ்வளோ அகலம் இருக்குதுன்னு
பெரிய வசதி தான்.
ம். சரி, எங்கள் அம்மாளுக்கு பரவாயில்ல.
ஏன்
எங்கள் அம்மா பில்லு தானே வெட்டும். ம். ஆ வரா அப்படி வரா அப்படி வரா அப்படி வரா அப்படி.
என்ன
<laughs>
வாமான்னா அவங்க பேசுறாங்களாயா?
டைம் ஆகுதுல்ல. நாம்பளாம் சாப்பிட்டோம்.
எனக்கே பசிக்குதுண்ணா.
ம்.
என் பையன் தின்னு இருக்க மாட்டான்.
அவியெல்லாம் போயிட்டாங்க. அவி இவி தான் வண்டிக்காரர்.
நாங்கள் தான் வண்டிக்காரரு.
வண்டி வந்துச்சு. அதான் இங்க தான்.
வண்டி என்னோட வண்டி தான்.
வண்டி எங்கள் வண்டி தான்யா.
இப்போ வண்டி வந்த மாதிரி இருந்து.
நான் தான் கொத்து கொண்டு வந்தேன்.
நாங்கள் வெங்காயம் ஆயிரத்துக்கு அருவாமனையோட வந்தோமாயா.
<laughs>
வந்தா கணக்கு வெட்டுங்க.
அப்போ அருவாமனையை வச்சு களை வெட்ட வேண்டியதானே.
என்னம்மா இங்க வா, அங்க வந்து உட்காரு. நீ கொத்துக்கடியா, இங்க வந்து உட்காரு.
அங்கேயே இருக்கட்டும், வெயில்.
பேசுவாங்க. அந்த அக்கா வந்து பேசுவாங்க.
அங்கேயே நிழல்லையே உட்காருங்க.
அங்கே வேண்டாயா, வெயில்ல ஒன்று
அது வரானீங்கன்னா கூப்பிடுவாங்க.
நிழல்லையே உட்காருங்க. வராங்க வராங்க.
ஒரு வாய் சோறு கொடுத்தா தின்னு போட்டு கம்மன்னு இருக்குது. சுத்தம் மோசமா இருக்காங்க. போய் சோறு கீது ஆக்கி கொண்டு வருவாங்க.
கொண்டு வருவா.
நாமெல்லாம் ஏன்
ஐயலுக்கு வேலை இருக்குமில்ல. இப்போ நான் பாட்டுக்கு ஈஸியாக சொல்கிறேன்.
அந்த அக்காவுக்கு கால்
அதுக்குள்ள நீங்கள் வேலைக்கு வந்துடுவீங்கன்னு சொல்லி.
அப்புறம் சோறு போட்டு வச்ச அன்னைக்கு வேலை இல்லைன்னு வந்துட்டோம். அப்படி
அது அன்னைக்கு அவங்கள தான் வேண்டான்ட்டாங்க, நாங்களும்
அப்புறம் வர்ற அன்னைக்கு இல்லை. அப்புறம் நீங்க கூப்பிடுற அன்னைக்கு ஒண்ணுமே முடியல, வாந்தியாவே வருது.
இப்படித்தான் அப்படித்தான்
என்ன பண்றது?
மாசமா இருக்கிறவங்க வாந்திக்கு எடுப்பாங்க.
சோள தட்டு எங்களுக்கு போர் வச்சாதான் இந்த பிள்ளைங்க எல்லாம் தான் வந்தாங்க.
எங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே வரல.
உனக்கு வராது, உன்னோட உடம்பு நல்லா ஸ்ட்ராங்கு. அப்புறம் ஒரே பாவத்தாலையும் வாந்தி வந்துருச்சம்மா. அந்த அன்னைக்கு சாப்பிடவே இல்லை. இவங்க அப்பதான் வா வான்னு கூப்பிடுறாங்க. ஏன் காட்டுல போய் சும்மா வாந்தியா பண்ணிட்டு இருந்தா எப்படி வேலை பண்றது?
நாளைக்கெல்லாம் ஜோதி கொடுத்து நான் அவுத்துக்கிட்டே வேலை போறேன்.
நாளைக்கா? நீ வெட்டி போட்டு போங்க, இல்லைன்னா பணம் கொடுக்காது.
அதெல்லாம் தெரியாது, நீ தானே
வெட்டின்னு அப்புறம் அவ்வளோதான்.
அப்போ நாளைக்கு நீங்கள் வரலையா?
அப்படி பணம் அப்புறம்
இன்னைக்கு தான் வீட்டுக்காரர் இருந்தா அப்படி கொண்டாந்து விட்டு நாளைக்கு யார் கூட்டிட்டு வர்றா அவ்வளோ தூரத்துல இருந்து?
அப்படி சும்மா சொல்கிறா அப்படி.
நானே அங்கிருந்து 4 நாளா நடந்தாதான் வந்தேன். யாரு கூட்டிட்டு வருவா?
ஏன் கண்ணு எங்க போச்சு?
அதையெல்லாம் நம்பவே முடியாது. நடந்தே வருவேன். பெரிய
ஆ வராங்க வராங்க.
வராங்களா பார்க்கலாம்.
இல்லை இல்லை, நான் வரல.
வண்டி வந்துச்சுன்னா எங்க பெருமை வாய்க்கு வந்து இறங்கிக்குவேன்.
ரொம்ப நாள் ஆச்சு இல்லை.
ஆமா, எத்தனை வண்டி வருது?
எங்க வீட்டுக்கு இருந்து
இங்கெல்லாம் பில்லு ஒன்றும் பண்ண முடியலண்ணா.
வந்து இறங்கி அப்புறம் போவையிலே
இதெல்லாம் நகரவே நகராது.
இப்பதான் சாப்பாடு கொண்டாட.
நானே நடந்து 10 நாள் நடந்து
வந்தா வரா அப்படியா? எங்க?
நான் இனிமேல்லாம் எதுவும் பேசக்கூடாது.
போனேன். அப்புறம் ஏதோ ஒரு வண்டி வந்து பெரிய வண்டி வந்து கொஞ்சம்
நீங்க உங்க வாட்ட வீடியோ எடுங்கண்ணா.
ஆ.
வண்டி விட்டு போயிருங்கப்பா அப்படின்ட்டு அப்புறம் இறங்கி போயிரு. ஏதோ ஒரு நாளைக்கு வருவா, அப்படி நேரம் இருந்தா தான் வரும்.
தம்பி நீ கொஞ்சம் கம்முன்னு கிளம்பு.
வா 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 வா, என் பொண்டாட்டி அங்க நிக்கிறா.
வா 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 வா.
நான் யோசிக்கிறேன். அதான் அந்த வீடு எல்லாரும்
என்னாச்சு?
போஸ் பெருசுன்னா
கொஞ்சம் சேர்த்து கலந்து பண்ணுங்க ரெண்டு பேர். அப்படி பார்த்தா எங்கள் அம்மா தான் அங்கேயே இருக்குது. எங்கள் அம்மா வீட்டில் இருக்குன்னுச்சு, போகணும் நான் வரல அப்படின்ச்சு.
கொண்டாந்து தள்ளிட்டு
சுதா பண்ணுற வேலை தான்.
ஏன்னா நானே இருன்னா காட்டை பார்த்துட்டு நீங்க அதுக்குள்ள இவ விட்டுட்டு என்ன பண்றது, நான் போய் உங்க ரெண்டு பேரும் போனா போதுன்ட்டாங்க. ரெண்டு பேரும் காட்டுக்காரரு போன் பண்ண மாட்டாங்க அப்படின்னு வந்துட்டாங்க ரெண்டு பேரும். ஆமாண்ணா வந்தது பரவாயில்லண்ணா.
இல்லாட்டினா நீங்கள் அப்படியே போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க, வரமாட்டீங்க.
இதெல்லாம் வர மாட்டேன்.
ஆஹா இப்படிதான் வந்து அங்க ஒரு காட்டு இருக்குது, அதை பார்க்க போயிருப்போம். குப்பா மக்கள் இப்படியே போகக்கூடாதுன்னுச்சு. நான் தான் போய் பார்க்கலான்னு.
வேலை தான் இருக்குது. இந்த வாரத்துக்கு இங்கேயே நீங்கள் செஞ்சீங்கன்னா கரெக்டாக இருக்கும். என்ன நம்ம இந்த காடு வெட்டிட்டு அப்புறம் அதுவும் பிடுங்க நம்ம கைகளை. ஆ அப்படி தானே சொன்னாங்க. ம் சரி, நான் போயிட்டு வரேன்.
வரல.
ஆஹா வரல ஒருத்தர்.
சரி போ.
போகலாம்.